அப்பா, நம்ம பேப்பர்ல நம்ம பசங்க சுட சுட என்ன போட்டிருக்கானோ?
இந்திய வீரர் சுபான்சு சுக்லா விண்வெளிக்கு சென்று சாதனை படைத்திருக்கிறார். சர்வதேச விண்வெளி நிலையத்தில் அவர் 14 நாட்கள் தங்கியிருந்து ஆய்வு நடத்துவார். சர்வதேச விண்வெளி நிலையத்தில் இருக்கும் இந்திய வீரர் சுபான்சு சுக்லாவுடன் பிரதமர் மோடி இணைய நேரலையில் பேசியிருக்கிறார். ஒட்டுமொத்த இந்தியர்களின் கனவை பிரதிபலிக்கிறீர்கள் என்று சுபான்சு சுக்லாவுக்கு மோடி பாராட்டு தெரிவித்திருக்கிறார். இதையெல்லாம் 41 ஆண்டுகளுக்கு முன்பே சாதித்து காட்டியவர் பிரதமர் இந்திரா காந்தி.
இதையெல்லாம் நாங்க வசந்த மாளிகையிலேயே பார்த்துட்டோம். இப்ப போய் பிலிம் காட்டிக்கிட்டு தண்ணியா குடி, தண்ணியா குடி.
சுபான்சு சுக்லாவுக்கு முன்பே ராகேஷ் சர்மா 1984ஆம் ஆண்டு இந்திரா காந்தி ஆட்சியில் ரஷ்யாவின் விண்வெளி நிலையத்துக்கு சென்றார். 1984 ஏப்ரல் 5ஆம் தேதி அன்று ராகேஷ் சர்மாவுடன் டெல்லியில் இருந்தபடியே பிரதமர் இந்திரா காந்தி செயற்கைக்கோள் டெலிபோன் தொடர்பு மூலமாக பேசினார். தகவல் தொழில்நுட்பத்தின் வீச்சு இல்லாத காலத்திலேயே செய்யப்பட்ட சாதனை அது. ஒட்டுமொத்த இந்தியர்களின் கனவை பிரதிபலிக்கிறீர்கள் என்று சுபான்சு சுக்லாவுக்கு மோடி பாராட்டு தெரிவித்திருக்கிறார். 41 ஆண்டுகளுக்கு முன்பே ராகேஷ் சர்மாவிடம் இந்திரா காந்தி என்ன பேசினார் தெரியுமா? விண்வெளியில் இருந்து இந்தியா எப்படி இருக்கிறது என்று இந்திரா காந்தி கேட்க, அதற்கு ராகேஷ் சர்மா சாரே ஜஹான் சே அச்சா என்ற கவிஞர் இக்பாலின் பாடல் வரிகளை கூறினார்.
सारे जहां से अच्छा।
அதற்கு அர்த்தம் முழு உலகத்தையும் விட சிறந்தது என்பதாகும். இதை கேட்டதும் இந்திரா காந்தி புன்னகைத்தார். ராகேஷ் சர்மா அளித்த பதில் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே பெருமையாக அமைந்தது.